السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் சாந்தியும் அவனது கருணையும் நம் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ஏனைய நபிமார்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இமாம்கள், நம் முன்னோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக அல்லாஹ்விற்கு அஞ்சி நடந்து கொள்ளும்படியும், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிபணிந்து நடந்து கொள்ளும்படியும் எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தக்வாவுடைய வாழ்க்கையை நசீபாக்கி தருவானாக. கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரத்தில் உலகம் முழுவதிலேயும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் பிறந்த அந்த பனிரெண்டாம் நாள், ரபியுல் அவ்வலுடைய பனிரெண்டாவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பையொட்டி உலகம் முழுவதிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுடைய வரலாறுகளை, அவர்களுடைய அற உரைகளை, போதனைகளை எல்லாம் பற்றி பேசப்பட்டது, கேட்கப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை என்னவென்றால், ஒரு அமலை, ஒரு விஷயத்தை குறிப்பிட்ட சில நாட்களிலே செய்துவிட்டு அதற்கு பின்னால் அந்த விஷயத்திலே நாம் பொடுபோக்காக இருந்து விடுகிறோம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ரமலானுடைய மாதத்தில் நாம் முப்பது நாட்களும் நோன்பை வைத்து முடிந்த அளவுக்கு பாவமான காரியங்களில் இருந்து தவிர்த்து அதிகமான வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபடுகிறோம். ரமலானுடைய மாதம் முடிந்து விட்டால் ஏதோ ஒரு சீசனுக்கு உள்ளதை போல அந்த ரமலானுடைய மாதத்திற்கு மட்டும் இபாதத்துகளை செய்துவிட்டு மற்ற மாதங்களிலே நாம் பொடுபோக்காக இருந்து விடுகிறோம். இது உண்மையிலே மிகவும் தவறான ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா இது போன்ற நாட்களை, இது போன்ற பயிற்சிகளை நமக்கு தருவதற்குண்டான காரணம், வருடம் முழுவதும் நாம் இறைவனுடைய வணக்க வழிபாடுகளிலே இருக்க வேண்டும். அதற்குண்டான ஒரு பயிற்சியாகத்தான் இது போன்ற ரமலானுடைய நாட்களை அல்லாஹ் தருகின்றான். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில், அதிலேயும் முதல் பன்னிரண்டு நாட்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பேசுகிறோம், கேட்கிறோம், அவர்களுடைய புகழ் பாக்களை நாம் பாடுகிறோம், அவருடைய தன்மைகளை பற்றி நாம் நமக்கு மத்தியிலே கலந்துரையாடல் செய்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை பற்றி பேசுகிறோம். ஆனால் அந்த மாதம் முடிந்து விட்டால், அந்த நாட்கள் முடிந்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகளை பற்றிய அந்த நினைவு கூறுதல் என்பது நம்மிடத்திலே குறைந்து விடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, வெறுமனே குறிப்பிட்ட நாட்களிலே மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுதல் என்பது ஒரு இஸ்லாமியனுக்கு, ஒரு முஃமினுக்கு அழகு அல்ல. காரணம் என்னவென்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா நேரத்திலேயும் இந்த உம்மத்தை பற்றிய சிந்தனையிலே இருந்தார்கள். குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் நம்மை பற்றி அவர்கள் நினைக்கவில்லை. வாழ்க்கையிலே எல்லா நிலையிலேயும் இந்த உம்மத்தை பற்றிய சிந்தனையிலே தான் அவர்கள் இருந்தார்கள். சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சந்தோஷம், அவனால் வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு அளவு கடந்த சந்தோஷத்தை அவன் அடைகின்ற பொழுதும், அளவு கடந்த துக்கத்தை ஒரு மனிதன் சந்திக்கின்ற பொழுதும் மற்றவர்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. இது மனிதனுடைய இயல்பு. அளவுக்கு மீறிய சந்தோஷம் நம்மிடத்திலே வருகின்ற பொழுதும், அளவுக்கு மீறிய துக்கம் நம்மிடத்திலே வருகின்ற பொழுதும் மற்றவரை பற்றி மனிதன் சிந்தித்து பார்ப்பது கிடையாது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகளை எடுத்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவு துக்கமான நிகழ்வுகளாக இருந்தாலும், எவ்வளவு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருந்தாலும், எல்லா இடத்திலேயும் தன் உம்மத்தை அவர்கள் மறக்கவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு பெரிய மகிழ்ச்சியான நிகழ்வு என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்திலே தன்னுடைய ரப்பை அவர்கள் கண்கூடாய் பார்த்த அந்த நிகழ்வு, ஏழு வானங்களையும் கடந்து அல்லாஹ்வுடைய அரிசிற்கு சென்று அல்லாஹ்வோடு நேரடியாய் உரையாடக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் வேற எந்த மலக்கிற்கோ எந்த நபிக்கோ அல்லாஹ் இந்த ஒரு பாக்கியத்தை தரவில்லை. வாழ்க்கையிலே உயர்ந்த நிலை, அவ்வளவு உயர்ந்த நிலையிலே இருந்தும் கூட அந்த இடத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை அவர்கள் மறக்காமல் நினைவிலே வைத்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நடந்த ஒரு துக்கமான நிகழ்வு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனித உடலை விட்டும் அவருடைய ரூஹ் பிரியக்கூடிய மௌத்துடைய தருவாய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிரை மலக்குல் மௌத் அவர்கள் வாங்குகின்ற பொழுதும் கூட, அவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்த நேரத்திலேயும் கூட இந்த உம்மத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறக்கவில்லை. எனவே அப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் குறிப்பிட்ட சில நாட்களிலேயோ குறிப்பிட்ட மாதத்திலேயோ மட்டும் அவர்களை பற்றி பேசி அவர்களை பற்றிய புகழ் பாக்களை பாடி நாம் விட்டு விடுவது என்பது நமக்கு அழகானதல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டது, வரலாற்று ஆசிரியர்கள் எந்த கோணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை அவர்கள் அணுகினாலும் கூட அவர்களுக்கு அதிலே ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஈமான் கொண்ட நன்மக்களே, முஃமின்களே, உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலே ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அழகிய முன்மாதிரி என்றால் நாம் வாழ்க்கையிலே எந்த நிலையில் இருந்தாலும் எந்த தரத்தில் இருந்தாலும் நம்முடைய தரத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அதிலே நமக்கு ஒரு அழகான முன் உதாரணம் இருக்கிறது. ஒரு அரசியல் தலைவராய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அணுகுகின்ற பொழுது அதிலேயும் ஒரு அழகிய முன் உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு ஆன்மீக தலைவராய் நாம் பார்க்கின்ற பொழுதும் கூட நமக்கு அவர்கள் முன் உதாரணமாக இருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை நாம் வாழ்க்கையிலே வாழ்நாள் முழுவதும் நாம் படிக்க வேண்டும். அவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் யார், அவருடைய மகத்துவம் என்ற, அவருடைய சிறப்புகள் என்ன என்பதை முதலிலே நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நிறைய முறை கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ், ஒரு மனிதன் ஒரு முஃமின் இறந்து விட்டால் அவரை கொண்டு போய் கபரிலே வைக்கின்ற பொழுது கபரிலே வரக்கூடிய கேள்வி கணக்கை கேட்கக்கூடிய மலக்குகள் முன்கர் நக்கீர் என்ற அந்த இரண்டு மலக்குகள் வந்து அந்த கபரிலே வைக்கப்பட்ட மனிதனிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்பார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மன் ரப்புக, உன்னுடைய ரப்பு யார்? மா தீனுக, உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேட்கின்ற பொழுது மட்டும் கேள்வி வித்தியாசமாக மாதா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவத்தை காட்டப்பட்டு இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கப்படும். கபரிலே வைக்கப்படுகின்ற பொழுது எல்லா மனிதர்களிடத்திலேயும் இந்த மூன்று கேள்விகள் கேட்கப்படும். இந்த மூன்று கேள்விகளுக்கு யார் சரியான பதிலை சொல்வார்கள்? அதிலேயும் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேள்வி கேட்கின்ற பொழுது இவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதர், எங்களுடைய தலைவர், ஹாத்தமுன் நபி என்று யாரால் பதில் சொல்ல முடியும்? உலமாக்கள் சொல்கிறார்கள், நான்கு விஷயங்களை இந்த உலகத்திலே யார் பேணுதலாக கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் கபரிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேட்கின்ற பொழுது அவர்களால் பதில் சொல்ல முடியும் என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். என்ன நான்கு விஷயங்கள்? முதல் விஷயம் மஅரிஃபத்துர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி இந்த உலகத்திலே நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் யார், அவருடைய தன்மைகள் என்ன என்று நாம் அவர்களை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். உலகத்தில் எந்த ஒரு தலைவருக்கும் இப்பேற்பட்ட ஒரு வரலாறு கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்த வரலாற்றை போல். அவர்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவும் கூட வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை மட்டுமல்ல, அவர்களுடைய அங்க அடையாளங்களை, அவர்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கூட பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூச்சு காற்றை மட்டும்தான் அவர்கள் பதிவு செய்யவில்லை. தன் வாழ்நாளில் இத்தனை முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூச்சை வாங்கியிருக்கிறார்கள் என்பதை மட்டும்தான் பதிவு செய்யவில்லை, மற்ற எல்லா விஷயங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புனித தாடியில் எத்தனை ரோமங்கள் நரைத்திருந்தது என்கின்ற அளவிற்கு உண்டான வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் எத்தனையோ தலைவர்களை பற்றிய வரலாறுகளை பதிவு செய்திருக்கிறார்கள். உலகத்திலே இருந்த பெரும் பெரும் தலைவர்கள், பெரும் பெரும் ஆட்சியாளர்களுடைய வரலாறுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பதிவு செய்தவர்களுடைய வரலாறுகள் இல்லை. ஒரு தலைவரை பற்றிய வரலாறுகள் இருக்கிறது என்றால் அதை யார் பதிவு செய்தார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற வரலாறு இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய வரலாறுகளை, ஹதீசுகளை யார் யாரெல்லாம் அறிவிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை பதிவு செய்தார்களோ அவர்களுடைய வரலாறுகளும் கூட பாதுகாக்கப்படுகிறது.
நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம், அஸ்மாவுர் ரிஜால், ராவிகளுடைய பெயர்கள், யார் யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அறிவிக்கிறார்கள், யார் யாரெல்லாம் ரசூலினுடைய வரலாறை பற்றி சொல்கிறார்களோ அவர்களுடைய வரலாற்றையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி, அவருடைய பெயர், அவர் பிறந்த இடம், அவர் எப்படிப்பட்டவர் என்கின்ற ஆதி முதல் அந்தம் வரை அனைத்தும் பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பேற்பட்ட வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றம் எப்படி இருந்தது, அவருடைய நடை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள், அவருடைய அங்க அடையாளங்கள் எப்படி இருந்தது என்றெல்லாம் ஹதீசுகளிலே வருகிறது. அதை நாம் படிக்க வேண்டும். ஒரு மனிதர் திடீரென்று நம்மிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றம் எப்படி இருந்தது என்று கேட்டால் நம்மிடத்திலே சொல்ல தெரியாது. அவர்கள் நெட்டையாக இருந்தார்களா, குட்டையாக இருந்தார்களா, கருப்பாக இருந்தார்களா, வெள்ளையாக இருந்தார்களா, அவருடைய உடல் பாவனை எப்படி இருந்தது என்று கேட்டால் இந்த நம்மிடத்திலே சொல்ல தெரியாது. காரணம், அதையெல்லாம் நாம் படிக்கவில்லை. ஆனால் ஹதீசுகளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா அங்க அடையாளங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் விஷயமாக சொல்கிறார்கள், மஅரிஃபத்துர் ரசூல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி இந்த உலகத்தில் நன்கு அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்திருந்தால் தான் கபரிலே நம்மிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கின்ற பொழுது அதற்கு நம்மால் பதில் சொல்ல முடியும். இரண்டாவது ஹுப்புர் ரசூல், அந்த ரசூலின் மீது நமக்கு நேசம் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உளமாற நேசித்தால் மட்டும்தான் கபரிலே அவர்களை பற்றி நம்மிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கின்ற பொழுது அதற்கு நம்மால் பதில் சொல்ல முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து சொல்கின்றான், குல் நபியே, நீங்கள் அந்த மக்களிடத்திலே கேளுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், உண்மையிலே நீங்கள் இறை நேசர்களாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றினால்தான் என்ன கிடைக்கும்? அல்லாஹ் சொல்கின்றான், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ இந்த உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது நமக்கு உண்டான நேசம் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பது என்றால் என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எதையெல்லாம் நேசித்தார்களோ அதையும் நாம் நேசிக்க வேண்டும். வரலாறுகளில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நிறைய நிகழ்வுகள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நேசித்தார்கள் என்ற காரணத்தினால் அதை தனக்கு பிரியமானதாக ஆக்கிக் கொண்ட சஹாபாக்களுடைய வரலாறு. ஒரு இடத்திலே ஒரு விருந்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அப்படி வைக்கப்பட்ட உணவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுரக்காவை தேடி தேடி சாப்பிடுகிறார்.
அந்த சால்னாவிலே இருக்கக்கூடிய சுரக்காவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி தேடி சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்த ஒரு சஹாபி, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்கிறார்கள், அதுவரை எனக்கு அந்த சுரக்காய் என்கின்ற காய் பிடிக்காது. எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பி சாப்பிட ஆரம்பித்தார்களோ அதற்கடுத்து நானும் எனக்கு அதை பிரியமானதாக ஆக்கிக் கொண்டேன் என்று அந்த சஹாபி சொன்னார். இதுதான் உண்மையான ரசூலின் மீது இருந்த அவர்களுக்கு நேசம். மூன்றாவதாக சொல்லி காட்டுகிறார்கள், தஅதீமுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இது உண்மையிலேயே நம்முடைய ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஃபதாவா ஆலம்கீரி என்ற உலக புகழ் பெற்ற ஒரு ஃபத்துவாவினுடைய கிதாப் இந்தியாவிலே முகலாய பேரரசர் ஹஸரத் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஆட்சியிலே தொகுக்கப்பட்ட ஒரு பெரிய ஃபத்துவாவுடைய கிதாப். ஹனபி மதஹபினுடைய அடிப்படையாய் கொண்டு பதிவு செய்யப்பட்ட ஃபதாவா ஆலம்கீரி என்ற ஒரு அந்த புகழ்பெற்ற கிதாபிலே உலமாக்கள் இப்படி எழுதுகிறார்கள். ஒரு மனிதன் ஒரு மனிதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவர்கள் அணிந்திருந்த ஆடை அது அழுக்காகி விட்டது என்று சொன்னாலும் கூட, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை அது அழுக்காகி விட்டது என்று ஒருவன் நம்பினாலும் கூட அவனுடைய ஈமான் வெளியேறிவிட்டது என்று சொல்கிறான். அவருடைய ஈமான் கேள்விக்குரியதாக இருக்கிறது என்று எழுதுகிறார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள், ஹஸரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் ஒரு முறை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக ஏறெடுத்து பார்த்ததில்லை என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கண்ணியம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஹஸரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்கள் எந்த அளவுக்கு நேசம் வைத்திருந்தார்கள். ரசூலினுடைய அந்த ஹதீசுகளுக்கு அவர்கள் தந்த கண்ணியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு முறை மஸ்ஜித் நபவிலே ரௌலாவுக்கு முன்னால் நின்று கொண்டே தன்னுடைய மாணவர்களுக்கு ஹதீஸ் பாடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அவருடைய முகம் எல்லாம் மாறுகிறது. அந்த சபையிலே இருந்த அவருடைய மாணவர் ஹஸரத் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அந்த ஹதீஸ் பாடத்தை நடத்தி கொண்டிருந்த என்னுடைய உஸ்தாத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி முகம் மாறிக்கொண்டே வந்தது. நாங்கள் பாடமெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி போய் கேட்டோம், உங்களுடைய முகம் மாறியது என்ன காரணம் என்று சொன்ன பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நான் ஹதீஸ் பாடத்தை ஆரம்பித்த பொழுது என்னுடைய முதுகிலே ஏதோ கடிப்பதை போன்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். மாணவர்கள் சொல்கிறார்கள், முதுகிலே பார்த்தால் ஒரு தேள் அவர்களை பதினாலு முறை கொட்டியிருக்கிறது.
பதினாலு முறை தேள் அவர்களை கொட்டியிருக்கிறது. அதனுடைய விஷத்தின் தாக்கத்தினால் அவருடைய நிறம் மாறி இருக்கிறது. மாணவர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஏன் ஹதீஸ் பாடத்தை நிறுத்தவில்லை என்று சொன்ன பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன வார்த்தை, ஒரு சாதாரண தேளுக்காக ரசூலுடைய ஹதீஸை நான் விட்டு விடுவதா, அதை நான் நிறுத்தி விடுவதா என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டதினால் நான் நிறுத்தவில்லை என்றார். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தியவர்கள் நம்முடைய முன்னோர். நான்காவதாக சொல்கிறார்கள், இத்திபாஉர் ரசூல். இந்த உலகத்தில் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். அவருடைய சுன்னத்தான நடைமுறைகளை நம் வாழ்க்கையிலே பின்பற்றினால் மட்டும்தான் கபரிலே கொண்டு போய் வைக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை காட்டி இவர்கள் விஷயமாக நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது நம்மால் அதற்கு பதில் சொல்ல முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றுவதனால் என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹவாவு தபஅன் லிமா ஜித்து பிஹி. உங்களிலே ஒருவர் உண்மையான முஃமினாக ஆக முடியாது. எதுவரை என்றால் நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை அவருடைய மனோ இச்சை பின்பற்ற வேண்டும். மனம் விரும்பி இந்த மார்க்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். வேண்டா வெறுப்பாக வேறு வழி இல்லாமல் சுன்னத்துகளை பின்பற்றுவது அல்ல. மனம் விரும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பின்பற்றினால் மட்டும்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த நான்கு தன்மைகள் நம்மிடத்தில் இந்த உலகத்திலே வருகின்ற பொழுதுதான் நாம் உலகத்திலேயும் வெற்றி பெற முடியும். கபரிலே வைத்து நம்மிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கின்ற பொழுது அதற்கு நம்மால் பதில் சொல்ல முடியும். வெறுமனே உலகத்திலே வாழ்ந்து ஏதோ சில வழக்க வழிபாடுகளை செய்துவிட்டு சென்று விட்டால் கபரிலே நாம் ஈடேற்றம் அடைந்து விடலாம் என்கின்ற எண்ணம் தவறானது. அதனால்தான் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்பொழுதெல்லாம் கபரஸ்தானுக்கு கபரிடத்திலே வருகிறார்களோ தன்னுடைய தாடி நனையும் அளவிற்கு அவர்கள் அழுவார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கேட்கப்படும், நீங்கள் மன்ன மறுமையை பற்றி பேசுகின்ற பொழுதும் கூட இவ்வளவு அழுவதில்லையே, மன்னரையை பற்றி பேசும் பொழுதும் வருகின்ற பொழுதும் இப்படி அழக்கூடிய காரணம் என்ன என்று கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த மன்னரை தான் ஒரு மனிதனுடைய முதல் பயணம் என்றார். இதுதான் அவனுடைய முதல் கேள்வி கணக்கினுடைய இடம். இதிலே அவன் வெற்றி பெற்று விட்டால், இதிலே அவன் ஜெயம் பெற்று விட்டால் அவனுடைய அடுத்த எல்லா விதமான அவனுடைய கேள்வி கணக்குகளும் லேசாக்கப்படும். ஒரு கால் இதிலே ஒருவன் தோற்றுவிட்டால் அவனுடைய அடுத்த படித்தரங்கள் எல்லாம் மிகவும் கஷ்டமாக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அந்த மன்னருடைய வாழ்க்கையிலே நாம் ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேட்கின்ற கேள்விகளுக்கு நாம் சரியாக பதில் சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேள்விகள் கேட்கப்படும் பொழுது நாம் எப்பொழுது பதில் சொல்ல முடியும்? உலகத்தில் அதைப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் மட்டும்தான் நம்மால் பதில் சொல்ல முடியும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளோடு நாம் இணைத்துக் கொள்வோமாக. இன்று நம்மிடத்திலே எத்தனையோ சுன்னத்துகள் அது மடிந்து போய் மலிவாகி போய் எத்தனையோ சுன்னத்துகளை நாம் விட்டுவிட்டோம். அந்த சுன்னத்துகளை எல்லாம் ஹயாத்தாக்கி பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.